Welcome to Star Police Academy. இது தமிழகத்தின் நம்பர் 1 போலீஸ் அகாடமி. நம்ம TNUSRB PC எக்ஸாமுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கான ஃபோன் நம்பர் ஸ்க்ராலில் போது நீங்கள் கால் பண்ணுங்க. ரைட் வா. ஸோ இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், இந்த டெஸ்ட் சீரிஸ் நம்ம போயிட்டு இருக்கு. அதில் வந்து டெஸ்ட் சீரிஸில் ரைட்டா முதல் டெஸ்ட்ல வந்து ஒரு 3 பகுதிகளாக நம்ம யூடியூப்ல பார்த்துருந்தோம். இன்னைக்கு டெஸ்ட்டோட டிஸ்கஷன் பார்க்க போறோம். இதுவும் அதே 3 பகுதிகளாக பார்க்க போறோம். முதல் பகுதி என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ரைட்டா? ரைட் வா, ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இன்னையோட டாபிக் என்னன்னா blood relation, direction, distance, comparison type. இந்த 3 டாபிக்லேருந்து கேள்விகளை பார்க்க போறோம். ரைட் வா. அதில் முதல் கேள்வி என்ன அப்படின்னு பாருங்க. இப்போ A is the mother of B அப்படின்றாங்க. ரைட்டாப்பா? பியோட அம்மா ஏ, ஆகவே எனவே ஏயின் மகள் பியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? இதை பத்தி நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, ரைட்டுப்பா, இப்போ நம்ம எழுதலாம் A is the mother of B. அப்போ ஏ மதரா இருந்தா பி யாரா இருக்கலாம்? ரெண்டு விதமான வாய்ப்பு. ஒன்று ஏவோட சன்னாவும் இருக்கலாம், டாட்டராகவும் இருக்கலாம். ரைட்டா? அப்போ ரெண்டு விதமான வாய்ப்புகள் இருக்கு, மகன் அல்லது மகள் அப்படின்னு சொல்றோம். ஆனா இங்க பி ஆகவே பி ஏவுக்கான மகள் தான் இருக்கணும்னு சொல்றான். அதனால அது நம்ம வந்து என்னதான் சொல்லணும்னா டவுட்ஃபுல். அது நம்ம ராங் ட்ரூ அப்படின்னு நம்ம கன்ஃபார்மா சொல்ல முடியாது. டவுட்ஃபுல் ஓகேங்களா? நம்ம என்னவா சொல்லலாம்? சந்தேகத்துக்கு இடமானது. ரைட்டா? ஆகவே பி is son of ஏன்னு சொல்லலாம். ஆகவே B is daughter of A. ரெண்டு விதமான வாய்ப்பு இருக்குல்ல, அதனால நம்ம என்ன சொல்லலாம்? டவுட்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். ரைட் வா. கொஸ்டின் நம்பர் 2 என்னன்னு பாருங்கப்பா. ரைட், அது தமிழ்ல படிச்சலாம் அழகா. ஒரு புகைப்படத்தை சுட்டி காட்டி ஒரு நபர் தன்னுடைய நண்பனிடம் இவ்வாறு சொன்னார். அப்ப போட்டோல ஒரு நபர் இருக்காருப்பா. ரைட்டா? போட்டோல ஒரு நபர் இருக்காரு. அந்த நபரை பார்த்து, ஓகேங்களா, ஒரு நபரை வந்து அவங்க ஃப்ரெண்டு என்ன எக்ஸ்பிளைன் பண்றார். என்ன எக்ஸ்பிளைன் பண்றாரு? இவள் அப்படின்னா யாருப்பா? அந்த போட்டோல இருக்கிறது ஒரு பெண் அப்படின்னு சொல்ல வர்றார். இவள் என் தந்தையின் மனைவி அப்படின்னா யாருப்பா? அந்த நபர் தானே எக்ஸ்பிளைன் பண்றார் ஃப்ரெண்ட்ல. அப்ப அந்த நபரின் தந்தையின் மனைவினா அந்த நபரின் அம்மா. அப்ப நம்ம புரியுற மாதிரி டயக்ராம் வரைஞ்சு பார்க்கலாமா? ரைட்டா? இது நபர், இதான் அந்த மேன். இந்த மேனோட என்ன மாதிரி சொல்றாங்க? மதர், அம்மா. பாருங்க, என் தந்தையின் மனைவி அப்படின்னா அந்த நபரின் அம்மா. அந்த அம்மாவுக்கு வந்து ஒரே மகன். நம்ம ஒரே மகன் தான் மீண்டும் யாரு சொல்றாங்க? அது மேன் இன்செல்ஃப், அந்த நபரை பத்தி தான் சொல்றாங்க. ரைட்டா? ஓகே. அப்ப ஒரே மகன்னா யாரு? அந்த நபர். அந்த ஒரே மகனின் மகள். அப்போ இந்த மேனோட டாட்ரு அப்படின்னு சொல்ல வராங்க. ரைட்டா? அப்ப இந்த போட்டோல இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மேனோட டாட்டர் அப்படின்னு சொல்றோம். ஓகே, அந்த நபரின் மகள் தான் போட்டோல இருக்கிறது. அப்ப நம்ம எந்த ஆப்ஷன் டிக் பண்றோம்னா ஆப்ஷன் ஏ. ரைட். அப்ப புகைப்படத்தில் உள்ள நபர் யாருன்னா இந்த நபரின் மகளாவார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம்.
அடுத்த கேள்வி வாங்குங்க. ஒரு பெண்ணை சுட்டி காட்டி ராஜன் இவ்வாறு சொன்னான். ரைட்டாப்பா? ஒரு போட்டோல யாரோ இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த போட்டோல இருக்கிறது யாருன்னா ஒரு ஃபீமேல். ரைட்? அந்த ஃபீமேலை சுட்டி காட்டி ராஜன் என்ன சொல்ற, இவள் அந்த பெண் யாருன்னு கேட்டா என் தாயின், என்னன்னா இருப்பா ராஜன். ரைட்டாப்பா? ராஜனின் ஓகேங்களா தாயின் கணவன் அப்படின்னா ராஜனோட அப்பா. அப்ப நம்ம புரியுற மாதிரி வரைஞ்சு பார்க்கலாமா? இது யாருப்பா? ராஜன். அம்மாவின் கணவன் அப்படின்னா யாருப்பா? அப்பா. அப்ப ராஜனோட அப்பா. ரைட்டா? ராஜனோட அப்பாவோட ஓகேங்களா அம்மாவுக்கு ஒரே மகள். அப்ப ராஜோட அப்பாவோட அம்மானா யாருப்பா? அதாவது ராஜோட பாட்டி. ரைட்டா? ராஜுவோட பாட்டி. ரைட்டுங்களா? அந்த பாட்டிக்கு மகள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவுடைய சகோதரி. யாருப்பா? ராஜனோட அப்பாவுடைய சகோதரி. நம்ம அப்பாவுடைய சகோதரி என்னவா கூட அத்தன்னு சொல்லுவோம்பா. ரைட்டா? நம்ம என்னவா சொல்லலாம்? ஆண்டுன்னு சொல்ல போறோம். ரைட்டா? ஃபாதர் சிஸ்டர் தானே வருது. நம்ம ஃபாதரோட சிஸ்டர் என்னவா கூடுவோம்? ஆண்டுன்னு சொல்லுவோம்பா. அப்ப என்னன்னா அத்தை ஆவார். ரைட்டாப்பா? அப்ப அந்த லேடி வந்து, இந்த லேடி இருக்காங்கல்ல, இந்த லேடி வந்து ராஜனுக்கு எந்த வகையில் உறவாகிறார்னா அத்தை உறவு முறை அப்படின்னு பார்ப்போம். ரைட்டுப்பா. கேள்வி எண் 4 பாருங்க. ஒரு புகைப்படத்தை சுட்டி காட்டி விபுல் சொல்றார். ஒரு போட்டோல யாரோ இருக்காங்க, அந்த நபரை பார்த்து விபுல் சொல்றார். என்ன சொல்றார்? இவள். அப்ப இவள்னா யாருப்பா? அந்த போட்டோல இருக்கிறது யாரோ ஒரு ஃபீமேல் அப்படின்னு சொல்ற ஒரு பெண் தான். இவள் யாருன்னு கேட்டா என்னன்னா யாருப்பா? விபுல். ரைட்டா? விப்புலின் தாத்தாவின் ஒரே மகன். அப்ப தாத்தாவுடைய ஒரே மகன்னா விப்புலோட அப்பா. அப்ப நம்ம எப்படி வரையலாம்? விப்புல் தான் இருக்காரு. ரைட்டா? விப்புலோட தாத்தாவுக்கு ஒரே மகன் யாருன்னா விப்புலோட அப்பா. இதான் அவங்க அப்பா. ரைட்டா? அடுத்து என்ன சொல்றாங்க? ஒரே மகனின், அதுதான் இதான் விப்புலோடைய அப்பா, அப்பாவின் மகள் அப்படின்னா யாருப்பா? விப்புலோட சிஸ்டர்பா. அந்த போட்டோல இருக்கிறது யாருன்னா இதான் போட்டோகிராஃப்ல இருக்கக்கூடிய நபர். அது யாருன்னா விப்புலுக்கு என்ன உறவுபா? சிஸ்டர், சகோதரி அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனா கொஸ்டின் என்னப்பா கேட்கிறோம்? Vipul related to the girl. Vipul என்பவர் அந்த புகைப்படத்தில் உள்ள நபருக்கு எந்த வகையில் உறவுனா அண்ணன், பிரதர் அப்படின்னு சொல்றோம்ல, சகோதரன் உறவு முறை. ரைட்டுப்பா. கேள்வி எண் 5 வாங்குப்பா. இல்ல என்ன சொல்ற, நீனா அப்படின்றவங்க இவ்வாறு சொல்கிறாள். என்ன சொல்றா நீனா? அனிதாவின் தந்தையாகிய ராமன். அப்ப எழுதலாமா? அனிதான்னு ஒரு நபர் இருக்காங்க. ரைட்டா? அனிதாவின் தந்தையாகிய ராமன்.
ரைட்டா? அனிதாவோட ஃபாதர் தான் ராமன் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றான். ரைட்டா? அனிதாவின் தந்தையாகிய ராமன். இது சொல்றது யாருன்னா நீனா தான் சொல்றா. என்னுடைய அப்படின்னா யாரு? நீனாவுடைய. என்னுடையனா நீனா தானே சொல்றா. அப்ப நீனாவுடைய மாமனாராகிய மகிபாலின் ஒரே மகன். அப்ப அனிதாவுடைய ஃபாதர் ராமன் யாருன்னு கேட்டா, ரைட்டா, நீனாவுடைய மாமனார். அப்ப நீனா யாரா இருக்க வாய்ப்பு இருக்குப்பா? அப்ப நீனா யாரா இருக்க வாய்ப்புன்னா ராமனோட ஒய்ஃபா இருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்களுடைய மாமனார்னா யாருப்பா? ரைட்டா, ராமனுடைய ஃபாதர். அது யாருன்னா இதான் மகிபால் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதான் யாருப்பா? மகிபால். இப்ப லாஜிக் கரெக்டா இருக்கா பாருங்க. அப்ப நீனாவுடைய மாமனாருக்கு ஒரே மகன் தான் ராமனாவா, இதானே சொல்றாங்க. அப்ப நீனாஸ் நம்ம என்ன சொல்றோம்? ஓகே, ஃபாதர் இன்லாவுக்கு ஒரே சன் தான் ராமன். ரைட்டா? இப்ப என்ன கண்டிஷன் சொல்றாங்க பாருங்க. Then how is Bindu who is the sister of Anitha? அப்ப பிந்து யாருன்னா அனிதாவுடைய சிஸ்டர். அதாவது ராமன் நீனான் ஃபாதர் அண்ட் மதர் இருக்காங்களா, அவங்களுக்கு ரெண்டு டாட்டர்ஸ் இருக்காங்க. ஒருத்தவங்க அனிதா, இன்னொருத்தங்க யாருன்னா பிந்துவா. இப்ப கொஸ்டின் என்ன கேக்குறாங்க? பிந்து ரிலேட்டட் டு மகிபால். அப்ப பிந்து என்பவர் மகிபாலுக்கு என்ன உறவு? மகிபால் தாத்தா, பிந்து யாருப்பா? பேத்தி. அவ கிராண்ட் டாட்டர் அப்படின்னு சொல்றோம். ரைட்டா? பேத்தி உறவு முறை ஆவார் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம புரியுற மாதிரி இந்த டயக்ராம் வரைஞ்சிங்கன்னா போதும். அடுத்த கேள்வி பாருங்கப்பா. ஒரு புகைப்படத்தை சுட்டிக்காட்டி ஒரு நபர் சொல்றார். என்ன சொல்றார்? இந்த புகைப்படத்தில் உள்ள பெண், அப்ப போட்டோல இருக்கிறது யாருன்னா ஒரு ஃபீமேலுன்ட்டாங்கப்பா. என்னுடைய உடன் பிறந்தார் மகன். அதான் இங்கிலீஷ்ல அழகா நெஃப்யூ. நெஃப்யூனா யாருப்பா? பிரதர் சன், சிஸ்டர் சன், சகோதரனின் மகன், சகோதரியின் மகன், அதான் அக்கா பையன் அப்படின்னு நம்ம சொல்றோம், அண்ணன் பையன், இவங்களதான் நெஃப்யூ, உடன் பிறந்தார் மகன். ரைட்டா? அப்ப உடன் பிறந்தார், அப்ப இது யாருன்னா ஒரு மேன் இருக்காருப்பா. ரைட்டா? இந்த மேனுக்கு பிரதரோ சிஸ்டரோ யாரோ இருக்காங்க. ரைட்டா? அது யாருன்னு நமக்கு தெரியல, பிரதரோ சிஸ்டரோ. ரைட்டா? சரி, பிரதரோ இருக்கலாம், சிஸ்டர் இருக்கலாம். கொஸ்டினை படிச்சாலும் நமக்கு தெரியும். சரி, இப்போ நான் ஒரு சிஸ்டர் அப்படின்னு ஒரு அசம்ஷனை எடுத்துக்கிறேன். இந்த நபருக்கு ஒரு சிஸ்டர், இதான் உடன் பிறந்தார் மகனின், உடன் பிறந்தார் மகனின். ஓகே பாருங்கப்பா, இது மேனு, இது அவங்களோட சிஸ்டர், இது அவங்களுடைய சன். இதான் உடன் பிறந்தார் மகனின் தாய் வழி பாட்டி. பாருங்கப்பா, இதென்ன சொல்றாங்க? இதானே தாய் வழி பாட்டி, அவங்களுடைய அம்மா வழி உறவு. ரைட்? அதான் தாய் வழி பாட்டி. ரைட்டா? அப்ப தாய் வழி பாட்டி ஆவார். அதுல புகைப்படத்தில் உள்ள அந்த பெண் தனக்கு வேறு சகோதரிகளோ இல்லாத அந்த நபரின் சகோதரிக்கு எந்த வகையில் உறவாகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அப்ப இவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா பிரதரோ சிஸ்டரோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நமக்கு என்ன வாய்ப்பு தான் வரும்னா கண்டிப்பா இது இவங்களுடைய டாட்டரா தான் இருக்கணும். ரைட்டா? இவங்களுக்கு வந்து வேற கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, இவங்க அக்கா தங்கச்சி யாரும் இல்லை அப்படின்னு ஒரு கண்டிஷன் சொல்றாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் யாருப்பா?
இதுதான் அந்த போட்டோல இருக்கக்கூடிய லேடி, ரைட்டா? இது அவங்களுடைய டாட்டர், இது அவங்களுடைய சன், இதுதான் உடன் பிறந்தார் மகன். இப்போ நம்ம கேள்வி என்ன கேட்குறான்னு பாருங்க, ரைட்டா? Photograph related to the man sister who has no other sister அப்படின்னு சொல்றாங்க, ரைட்டாப்பா? இந்த மேனோட சிஸ்டர் இருக்காங்களே, இவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னா இந்த போட்டோல இருக்கிறது யாருன்னா இவங்களோட மதர் அப்படின்னு பார்க்கணும், ரைட்டாப்பா? அப்போ ஆன்சர் வந்து நமக்கு என்ன வரும்னா மதர். இந்த போட்டோகிராஃப்ல இருந்து யாருப்பா? இவங்களுடைய மதர், ரைட்டா? தாங்க அந்த மேனோட சிஸ்டருக்கு இந்த லேடி போட்டோல இருக்கக்கூடிய நபர் எந்த வகையில் உருவாகுன்னா இவங்க அம்மா, இது அவங்களுடைய பொண்ணுன்னு பார்க்கணும், ரைட்டா? அப்போ மதர் அண்ட் டாட்டரோட ரிலேஷன்ஷிப் தான் நமக்கு மேட்ச் ஆகும். அடுத்த கேள்வி பாருங்கப்பா. ஒரு ஃபேமிலியில ஒரு 6 பேர் இருக்காங்க. ஏலேருந்து எஃப் ஆர். ஏவும் பியும் மேரிட் கப்புள்ன்ட்டாங்க. அதில் ஏ வந்து ஆண் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க. எழுதலாமா? ஏவும் பியும் மேரிட் கப்புள், திருமணமான தம்பதிகள். அதில் ஏ வந்து மேல், பி வந்து ஃபீமேல். இவர் ஹஸ்பண்டு, பி வந்து ஒய்ஃப், ரைட்டுங்களாப்பா? அடுத்து என்ன சொல்ற? D is only son of C. இதை விட்டுருங்கன்னு யாருன்னு தெரியல. அடுத்து வாங்க, C is the brother of A. ஏவோட சகோதரன் யாரு? சி. பிரதர் சிஸ்டர்னா பக்கத்துலேயே எழுதணும். ஏவோடைய சகோதரன் சி ஆகும். அப்புறம் என்ன சொல்றாங்க? டி யாருன்னா சியின் ஒரே மகன். சியின் ஒரே மகன் யாருவா? டி அப்படின்னு. ரைட்டா? நான் எப்படி ஐடென்டிஃபிகேஷன் மேட்ச் பண்றேன்? சர்க்கிள்னா ஃபீமேல், ஸ்கொயர்னா மேல். இந்த ஐடென்டிஃபிகேஷன் தான் நான் மேட்ச் பண்றேன், ரைட்டா? அப்புறம் E is the sister of D. அப்போ டியோட சகோதரி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சி யாருப்பா? ஃபாதர், அவங்களுக்கு 2 பசங்க, டி சன்னு, இ வந்து டாட்டர் இருப்பாங்க. அப்புறம் B is the daughter in law of F. அப்போ எஃப் உடைய, ரைட்டாப்பா, மருமகள் தான் பி அப்படின்னு சொல்றாங்க, ரைட்டா? ஓகே. அப்போ B is the daughter in law of F அப்படின்னு சொல்றாங்க, ரைட்டா? அப்போ பி யாருன்னு பார்த்தீங்கன்னா எஃப் உடைய மருமகள் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க, ரைட்டா? அப்ப எஃப் யாரா இருக்கணும்பா? ஏ உடைய அப்பாவோ அம்மாவோ இருக்கணும், ரைட்டா? எஃப் வந்து நம்ம இங்க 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 எழுதுறோம், ரைட்டா? B is the daughter in law of F. Logic வருதா பாருங்க. எஃப் இன் மருமகள் பி ஆவார். இது முடிஞ்சுதுங்களா? எஃப் யாருன்னா எஃப்ஓட ஹஸ்பண்ட் ஐடென்ட். அப்போ எஃப் வந்து ஃபீமேல் பா, ஏவோட அம்மா, ஏவோட அம்மா. அப்போ what is C to B தான் கேட்டிருந்தேன். இதெல்லாம் கூட தேவையே இல்லை. சிக்கு பிக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, ரைட்டா, ஏ வந்து அண்ணன் வச்சுங்க, சி வந்து அவங்க தம்பின்னு எடுத்துக்கலாம். ஏவும் பியும் மேரிட் கப்புள். அப்போ என்ன உறவு அப்படின்னா, ரைட்டா, இப்படி வந்து நம்ம அண்ணின்னு சொல்லுவோம். பி என்பவர் சியின் அண்ணி ஆவார். நம்ம இங்கிலீஷ்ல சிஸ்டர் என்னன்னு. What is C to A அப்படின்னா மைத்துனன்னு சொல்லுவோம். C is the brother in law of B. அப்போ சி என்பவர் பியின் மைத்துனன் ஆவார். இதுதான் நம்ம சொல்லுவோம், பிரதர் இன் லா.
ரைட், அந்த கொஸ்டின் நம்பர் 8 பார்க்கலாம். இந்த கொஸ்டின் நம்பர் 8ல வந்து ஒரு 5 நண்பர்கள். அப்போ 5 நண்பர்களுடைய பிளேஸை எழுதிக்கலாம். நம்ம வந்து வலது பக்கத்துல ஓல்டர் அப்படின்னு எழுதிக்கலாம், மூத்தவங்கள் எழுதிக்கலாம். இடது பக்கத்துல யங்கர் அப்படின்னு எழுதிக்கலாம். ரைட்டா? இந்த மாதிரி நம்ம பிளேஸ் பண்ணிக்கலாம். பிளேஸ் பண்ணிட்டு இப்போ கொஸ்டினை படிப்போம். லதா வந்து என்ன சொல்றா, 3 நண்பர்களை ஒப்பிடும்போது தான் அவங்களோட வயசு அதிகம். அப்போ லதாவை நம்ம செகண்ட் பிளேஸை எழுதிக்கலாம்பா. லதா ஒரு 3 நண்பர்களை ஒப்பிடும்போது மட்டும்தான் வயசு அதிகமாக இருக்காங்க. இதே மாதிரி படிச்சிங்கன்னா ராணி வந்து சாதனாவோட ஒப்பிடும்போது தான் வயசு அதிகம். அப்போ ராணி இங்கே தான் வரணும். ராணி சாதனாவோட ஒப்பிடும்போது மட்டும்தான் அவங்களோட வயசு வந்து அதிகம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க. அப்ப ராணி கண்டிப்பா இங்கதான் வந்தாகணும். ரைட்டா? செகண்ட் யங்கஸ்டா தான் ராணி சாதனாவோட மட்டும்தான் வயசு அதிகம் அப்படின்னு சொல்ல வரோம். மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது அவங்க வயசு குறைவு, அந்த மீனிங் தான் பெறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கா அப்படின்றவங்க, அல்கான்றவங்க ஆஷா மற்றும் லதாவை விட வயசு கம்மி. ரைட்டா? ஓகே, அப்போ அல்காவை இங்கே தான் எழுதி ஆகணும். அவங்க யாரை விட கம்மிப்பா? லதாவை விட கம்மி. அதுவே இன்னொரு நபர் யாரப்பா? ஆஷா. அப்போ ஆஷா தான் இதுல மூத்தவங்கன்னு நம்ம முடிவுக்கு வந்துடும். இவர்களுள் மூத்தவர் யார் அப்படின்னா ஆஷா என்பவர் தான் மூத்தவங்க. ரைட் பா. இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா அவனே அழகா சொல்றான். மைனஸ்னா ஃபாதர், ஸ்டார்னா பிரதர், பிளஸ்னா ஒய்ஃப், டிவிஷன்னா சிஸ்டர். இந்த சான்ஸ்லாம் அவன் சொல்லிட்டான். நம்மனா ஒரு சிம்பிளா எழுதிக்கலாமா? மைனஸ்னா என்னவா சொல்லியிருக்கான்? ஃபாதர் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றான். ஸ்டார் அப்படின்னா என்னவா சொல்றான்? பிரதர் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்றான். ரைட்டா? பிளஸ்னா என்னவா சொல்றான்? ஒய்ஃப் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்றான். ரைட்டா? அடுத்து டிவிஷன் அப்படின்னா என்னவா? சிஸ்டர் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை சொல்றான். ரைட்டா? இந்த மாதிரி ஒரு சில கண்டிஷன் சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி கேட்குறான்? எம் வந்து டீயோட கிராண்ட் ஃபாதரா இருக்கணும், எம் என்பவர் டீயின் தாத்தா இருக்கணும்னா எந்த பாயிண்ட்? நீங்க ஃபர்ஸ்ட் எம் டீயோட ரிலேட் பண்ற மாதிரி பாருங்க. இங்க எம் இங்க இருக்காரு. நமக்கு என்ன பிரச்சனை? ஸ்டார்னா என்ன சொல்றான்னா N is the brother of எம்னு சொல்றான். அப்ப எம் வந்து என்னோட பிரதராக இருக்கலாம், சிஸ்டரா இருக்கலாம். அவன் தாத்தான்னு சொல்லியிருக்கான். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஆனா பெண்ணான்ற கண்டிஷனே கொடுக்காதனால ஆப்ஷன் ஏ தாத்தா அல்லது பாட்டி முடி எடுக்க முடியாது, தாத்தா தான் வரணும்னு சொல்றான். எம் என்பவர் டியின் தாத்தா, அந்த உறவை மேட்ச் பண்ணா எது வரும்? இங்கேயும் பாருங்களேன், அதே பிரச்சனை லாஸ்ட்ல வராரு. எல் ஸ்டார் எம்னா L is brother of M. அப்ப எல் பிரதர்னா எம் பிரதராகவும் இருக்கலாம், சிஸ்டர் ஆணாவும் இருக்கலாம், பெண்ணாவும் இருக்கலாம், தாத்தாவும் இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம். அப்ப இதையும் நம்மளால சொல்ல முடியும். இதுலயும் பாருங்க, லாஸ்டா தான் எம் இருக்காரு. மைனஸ்னா என்ன சொல்றான்? ஃபாதர். அப்ப எஃப் is father of எம்னா அப்ப எஃப் அப்பானா எம் அவங்களோட சன்னா இருக்கலாம், டாட்டரா இருக்கலாம். இதுவும் எம் டு டி வரும்போது தாத்தாவா பாட்டியா நமக்கு தெரியாது. அப்ப ரெண்டு விதமான உறவுகளை மேட்ச் பண்ணுது. அப்போ வேற வழி இல்லாம நம்ம நன் ஆஃப் this, இவைகளில் எதுவும் மேட்ச் ஆகல அப்படின்னு பார்க்கணும்.
ரைட் வா. அடுத்து இதில் கொஸ்டின் நம்பர் 10 பாருங்கப்பா. இதில் வந்து ஒரு ஃபேமிலியில் 8 பேர் இருக்காங்கப்பா. அது அப்படியே கொஸ்டின் படிங்க. பிராவோஸ் பிரியா யாரு அப்படின்னா உடன் பிறந்தவர்கள். ரைட்டா? ஒருத்தவங்க அண்ணன், ரைட்டா? ஒருத்தவங்க வந்து சகோதரி, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க. ஏஞ்சல் யாருன்னா ஓகே காஜலுடைய கிராண்ட் டாட்டர். அப்போ இதுலேருந்து ஆரம்பிக்கலாம். ரைட்டா? அப்போ நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா காஜல் அப்படின்றவங்க அவங்க பாட்டியாக இருக்கும். ரைட்டாப்பா? காஜல் யாருன்னா பாட்டி. அவங்களுடைய கிராண்ட் டாட்டர் யாரு, அவங்களுடைய பேத்தி யாரு அப்படின்னு நம்ம படிச்சிங்கன்னா, ரைட்டா, யார் பாருங்க, Angel is Kajal's granddaughter. அப்போ ஏஞ்சல் வந்து அவங்களோட பேத்தி. இது ஒரு முடிவுக்கு வந்தாச்சுப்பா. அடுத்து பாரு, காஜல் யாருன்னா is Priya's mother in law. அப்போ காஜலோட ஒரு பையன் இருக்கான். ரைட்டா? அந்த பையனோட ஒய்ஃப் தான் யாருன்னா பிரியா. இந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ரைட்டுங்களா? அடுத்து யாருன்னா Shiva is a married woman tongue. ரைட்டா? சிவா என்பது ஒரு திருமணமான ஒரு பெண்ணுன்றாங்க. அவங்க ஓல்டர் தென் டிம் அப்படின்னு ஏதோ ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க. இது நம்ம பார்த்துக்கலாம். டிம் யாருன்னா son of Sam. Sam is the brother in law of பிராவோன்றாங்க. அப்போ சாம் எங்க வர வாய்ப்பு இருக்குன்னா பிரியாவுடைய ஹஸ்பண்டா இருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா already Shiva is a married woman சொல்றாங்க. ரைட்டா? ரெண்டு விதமான வாய்ப்பா இருக்கும். சிவாவுடைய ரைட்டா ஹஸ்பண்ட் வந்து சாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் எழுதலாம். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tim is the son of சாம்ன்றாங்க. நமக்கு அடுத்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, Sam is the brother in law of பிராவோன்றாங்க. அப்படியே ஒன்ஸ் படிச்சிடலாம், அதுக்கப்புறம் முடிவுக்கு வந்துடலாம். Smith is the eldest male in the family. அப்போ எல்டஸ்ட்னா என்னவா இருக்கணும்? மேபி காஜலோட ஹஸ்பண்டாக இருக்கலாம் ஸ்மித். ஏன்னா அவர் எல்டஸ்ட்ன்ட்டாங்களா, இருக்கிறதுல மூத்தவன். அப்போ இந்த ஒரு பாயிண்ட்டை மேட்ச் பண்ணலாம். அப்போ காஜலும் ஸ்மித்தும் தான் ரைட்டா கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர் அந்த பாயிண்ட்டுக்கு போயிடுறோம். இது ஒரு லாஜிக்கு. ரைட்டா? ஏஞ்சல் யாருன்னா is not Shiva's டாட்டர்ன்றாங்க. அப்போ ஏஞ்சல் யாரோட டாட்டர்? சிவாவோட டாட்டர் இல்லை. அப்போ கண்டிப்பா யார் அது பிரியாவுடைய ஹஸ்பண்ட் யாரா இருக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னா இந்த கண்டிஷன் பிரகாரம் சாம் வரலாம். ரைட்டாப்பா? சாம் தான் வரணும். இப்போ படிங்கப்பா. Smith is the eldest son, இது முடிச்சிட்டோம். Tim is the son of Sam. அப்போ சாமோட சன் யாருன்னா டிம். இது ஒரு பாயிண்ட் வந்து. ரைட்டா? இன்னொரு பாயிண்ட் படிங்க. அந்த பிரதர் இன்லான்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதை படிங்க. சாம் யாருன்னா is the brother in law Bravo. அப்படின்னா என்னன்னா பிரியாவுடைய பிரதர் தான் பிராவோ.
ரைட்டா? ஆல்ரெடி நமக்கு சொன்னாங்களா, இவங்க ரெண்டு பேரும் சிப்ளிங்ஸ்ன்னு சொன்னாங்களா, உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பிராவோட ஒய்ஃப் தான் சிவாவா இருக்கும். சிவா மேரிட் உமன் ஒரு பாயிண்ட் சொன்னாங்களா, இந்த கண்டிஷன் வந்து அவ்வளோதான்பா. இப்போ பிராவோ ரிலேட்டட் டு சிவா என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பாருங்க. ரைட்டாப்பா? இந்த பிராவோ ரிலேட்டட் டு சிவா என்னன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ப்பா. அப்போ பிராவோ யாருன்னா ஹஸ்பண்ட் ஆஃப் சிவா அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம மேட்ச் பண்ணோம். ரைட்டுப்பா. இப்போ நம்ம டெஸ்ட் 1ல நம்ம வந்து பார்த்துருக்கோம். ரைட்டுங்களா? கொஸ்டின் நம்பர் 1 to 10 நம்ம அடுத்த பகுதியும் பார்ப்போம். அதில் TNUSRB SI and PC எக்ஸாமுக்கான அட்மிஷன்ஸ் நம்ம அகாடமியில் போயிட்டு இருக்கு. அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.